அதாவது இப்ப நீங்க ட்ரோன் வியூல பாத்துட்டு இருக்கிற சுத்தி இருக்கிற வயல்வெளிகளும் தென்னந்தோப்பும் பசுமையான சூழல்ல இருக்கக்கூடிய இடம் நம்ம மதுரையில எங்க இருக்குன்னு தெரியுமா? நான் சொல்றேன். நம்ம மதுரையோட அழகர் கோயில்ல இருந்து வெறும் மூணே கிலோமீட்டர்ல இருக்கிற கல்லந்திரிங்கிற இடத்துல அழகர் கோயில் மெயின் ரோட் மேல இருக்கிற எழுபது சென்ட் இடம் தான் இது. இந்த எழுபது சென்ட் இடத்தை மொத்தமா வாங்கக்கூடிய தகுதி இருக்கிற உங்க நண்பர்களை கீழே டேக் பண்ணுங்க. இத பத்தின டீடைல நான் இந்த வீடியோல சொல்றேன், ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் இப்பதான் பாக்குறீங்கன்னா ஃபாலோ பண்ணிக்கங்க. நம்ம மதுரையில அழகர் கோயில் main road eighty feet road மேலேயே கல்லந்திரியில இருக்கிற எழுபது சென்ட் இடத்தை தான் நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. சுத்தி வயல்வெளிகளும் தென்னந்தோப்பு இருக்கக்கூடிய இந்த இயற்கையான சூழல்ல சுத்தமான காத்து நல்ல தண்ணி இருக்க இடத்தை இப்போ சேல் பண்ண போறாங்க. நீங்க ஃபியூச்சர்ல இந்த மாதிரி ஒரு இடத்துல தான் வாழணும்னு நினைச்சிட்டு இருந்தீங்களாவோ, இல்ல நீங்க இந்த மாதிரி ஒரு இடத்துல ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டணும், இல்ல ரெசார்ட் ஓபன் பண்ணணும், இல்ல ஸ்கூலு காலேஜ் ஃபேக்டரின்னு கட்டணும்னு ஆசைப்படுறவங்க இந்த இடத்த நீங்க வாங்கிக்கலாம். ஹாரிஸ் ப்ராப்பர்ட்டிஸ் அண்ட் டெவலப்பர்ஸ் இப்போ இந்த இடத்த சேலுக்கு கொண்டு வந்திருக்காங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி அழகர் கோயில் மெயின் ரோடு வெறும் மூணே கிலோமீட்டர்லயும், திருச்சி என்ஹெச் வெறும் ஆறே கிலோமீட்டர்லயும், மாட்டுத்தாவணி பத்தே கிலோமீட்டர்லயும் சுத்தி பாத்தீங்கன்னா ஸ்கிரீன்ல தெரியுற இந்த ஸ்கூல் காலேஜ் எல்லாம் அவ்வளோ இருக்கு. எயிட்டி ஃபீட் ரோடு மேலேயே மிக முக்கியமான பசுமை வாய்ந்த ஒரு இடத்தை வாங்கணும்னு நினைக்கிற உங்க நண்பனை கீழே டேக் பண்ணி விடுங்க. இந்த வீடியோ அவருக்கு அனுப்பிச்சு விடுங்க. ஒரு ஃபார்ம் ஹவுஸ் கட்டுடா மாப்பிள அப்படின்னு ஒரு கமெண்ட்டை போட்டு விட்டுருங்க.